அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, 28/7/2025 அருமையான ஆடி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை ஆடிப்பூரம், திரு ஆடிப்பூரம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூரம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அன்னைக்கு அங்கே தேரோட்டமெல்லாம் இருக்கிறது. ஆண்டாளுடைய தினம் ஆடிப்பூரம், ஆண்டாள் பூரம் நட்சத்திரம். ஸோ ஆண்டாளுடைய நட்சத்திரம் அங்கே ரொம்ப விசேஷம். வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாக சதுர்த்தி அப்படிங்கிறது விஷயம். ஏன்னா முக்கியமான சதுர்த்தி தினங்களில் நாக சதுர்த்தி அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தியை தான் நாக சதுர்த்தினும், அடுத்த நாள் வரக்கூடிய பஞ்சமியை நாக பஞ்சமி, கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். sivavakiyar rishabananthar யூடியூப் சேனலோட முதல் வீடியோ இந்த நாக பஞ்சமி கருட பஞ்சமியை பற்றி தான் வீடியோ போட்டோம். ஃபர்ஸ்ட் வீடியோ அதான் தான் இருந்தது. அதான் முதல் வீடியோ, எனக்கு நல்லா நினைவு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களுக்கு 4 வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து முதல் முதல்ல வீடியோ அந்த தேதியில் அதை பற்றி தான் நாக சதுர்த்தி அன்னைக்கு சாயந்தரம் தான் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து அதை வந்து அதில் போஸ்ட் பண்ணோம். நாக சதுர்த்தி நாக பஞ்சமி வருகிறது அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணோம். அதான் முதல் ஷார்ட்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபுல் வீடியோங்கிறது வேறையாக இருக்கும், ஷார்ட்ஸ் வீடியோ வேறையாக இருக்கும். அது ரொம்ப நினைவுக்கு வருது, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு ஐயா செல்வராஜ் அவருடைய மகன் திலகராஜ் அவர்கள் தான் நமக்கு இதை முதல் ஓப்பனிங் பண்ணி வைக்கிறார். அது நல்லா நினைவு இருக்கு. நம்ம சோழாபுரியம் கோயிலில் அந்த விநாயகர் கோயில் முன்னாடி உட்காந்து நான் பேசுகிறேன், நீங்கள் பேசுங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவரே மொபைலில் எடுத்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். அந்த நினைவுகள்லாம் மீண்டும் வருகிறது. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி உலக இயற்கை வள பாதுகாப்பு தினம். அதிகாலை 12:43 வரைக்கும் திருதியை, அதன் பின்பு சதுர்த்தி. இரவு 8 மணி வரைக்கும் பூரம் இருக்கிறது, அதன் பின்பு உத்ரா. அதிகாலை 5:17 வரைக்கும் வரியா நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு பரீகம் naamayogam. பரீகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகி சனி, அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை 12:43 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு பிற்பகல் 1:03 வரைக்கும் வனிசை கரணம் சூரியன். அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. வாங்க கிரக இணைவுகளை பார்க்கலாம். கிரகங்கள் எங்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். புதன், சுக்கிரன், குரு வழக்கம் போல 3 பேரும் ஒன்றாவே மிதுனத்தில் இருக்காங்க. கடகத்தில் சூரியன் இருக்காரு. சிம்மத்தில் செவ்வாய், சந்திரன், கேது சேர்க்க. கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் இருக்கார். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேளை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.